ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு போகிறேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நகை கடைக்கு போகிறேன். நகை கடைக்கு போகணுன்னு சொன்ன உடனே நமக்கு வந்து வாங்குறோமோ இல்லையோ அங்கே இருக்கிற டிசைனை சுற்றி பார்க்குறதுக்காக அது ஒரு சந்தோஷம் வந்துடும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு gift வாங்க போகிறோம். அது என்னன்றதை டிசைட் பண்ணல. ஸோ ஆன் the வேலை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை, அதை வந்து பார்த்துட்டு பெரிய லெவல் ஷாப்பிங்னு சொல்ல முடியாது. ஒரு மேரேஜுக்கு ஒரு சில்வரில் ஏதாவது வாங்கலாம். அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் சில்வர் ஐட்டம்ஸ் வாங்க வேண்டி இருந்தது. அதுக்காகவும் பார்த்தீங்கன்னா போகிறோம். ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி ஒரு கோல்டு வாங்கினதுக்கு சில்வர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை இது வரைக்கும் மாற்றவே இல்லை. ஸோ அதனால் அதுக்காகவும் போயிருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணியாச்சு. எப்போ போனாலும் என் பொண்ணு பார்த்தீங்கன்னா தூங்கிடுவா. அந்த வேலை பையனை வந்து வீட்டில் விட்டுட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி, கடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி வாங்க ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நம்ம எல்லாரும் கவனிக்க மறக்கிற ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கைகளும் கால்களும் மட்டும்தான். கை நகமும் சரி, கால் நகமும் சரி, அது மட்டும் இல்லாமல் காலில் இருக்கிற குதிகால், அந்த இதில் இருக்கிற அந்த பித்த வெடிப்பு, அந்த நகத்துக்கு மேலே இல்லைன்னா அந்த விரலில் இருக்கிற அந்த பிளாக் பேச்சஸ், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம்னா, செருப்பு கடையில் போய் செருப்பு வாங்கும் போது ஐயோ நம்ம காலை மறைச்சிக்கணுமோ, யாராவது பார்த்துருவாங்களோ அப்படின்னு. இதுக்கு வந்து எல்லாருமே யோசிக்கிற ஒரு சொல்யூஷன் பியூட்டி பார்லர். அங்கே போனால் ரேட்ஸ் எல்லாம் தாறுமாறாக இருக்கும், 5000 6000 அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி வீட்டில் இருந்தே மெனிக்யூர் அண்ட் பெடிக்யூர் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நான் வாங்கின ஒரு பொருள் தான் அகரோவோட nail drill and polisher 8 in 1 manicure and pedicure. இந்த கிட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஸ்பெஷலுங்க. ஏன்னா இதில் LED light, dust control shield, forward and reverse rotation, rechargeable battery, சார்ஜும் பார்த்தீங்கன்னா நியர்லி 4 hours நிற்குது. இது அன்பாக்ஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இப்படி தாங்க இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 8 டிஃப்ரெண்ட் பிட்ஸ் இருக்குது. சார்ஜிங் கேபிளோடு சேர்த்து ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது அதில் இருக்கிற வாரண்டி கார்டு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை ஐட்டம் இருக்கே, இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இதை வந்து ப்ராப்பராக ரீசார்ஜ் பண்ணணும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மேனுவலில் உங்களுக்கு கிளியராக கொடுத்துருப்பாங்க. இதுதாங்க அந்த கிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ண உடனே 8 விதமான பெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்குது. நான் சொன்ன டஸ்ட் கண்ட்ரோல் ஷீல்டு பார்த்தீங்கன்னா இதுதான். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து சார்ஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது வந்து சி டைப்பு, ஈஸியாக நம்ம வந்து மொபைல் சார்ஜ் பண்ணுற மாதிரியே சார்ஜ் பண்ணிக்கலாம். LED light இருக்குது பார்த்தீங்களா. இதோட பர்பஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் இதை ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ஒரு லைட் எரியும் பாருங்களேன். ஒரு பட்டனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு மோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு பேபிக்கு யூஸ் பண்ணுறதுலேருந்து ஒரு அடல்ட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஸ்பீடை எப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ப்ரெஸ்லேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு பிட்டாக நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் மில்லிங் கட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு டஸ்ட் கண்ட்ரோல் ஷீல்டை போட்டு எப்படி நான் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இது வந்து கியூட்டிகல்ஸ் கிட்ட வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் கிரைண்ட் அண்ட் ஸ்மூத் நெயில்ஸ் வர்றதுக்காக இது யூஸ் பண்ணுவாங்க. இதில் இருக்கிற டஸ்ட்லாம் எப்படி சூப்பராக அதில் கலெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? எல்இடி லைட் ஆன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் இல்லை ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா எல்இடி லைட் நீங்கள் பட்டன் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் யூஸ் பண்ண போகிற பிட் என்னன்றது பார்ப்போம். இது வந்து லாங் கோன் பிட்டு. இது வந்து நெயிலோட சைட் வால்ஸ் அண்ட் கியூட்டிகல்ஸை பாலிஷ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீடில் பிட். இது வந்து நெயிலை காவ் பண்ணுறதுக்கும் அந்த கார்னர்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது பேர் பேரல் பிட்டு. இது வந்து நெயிலை பாலிஷ் பண்ணுறதுக்கு அந்த சர்ஃபேஸ், அதுக்கப்புறம் கேலஸையும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிமூவ் பண்ணும். இது வந்து ஃபெல்டட் வூல் பிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணுறதுக்கும் அந்த டீப்ரேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே பார்க்க போகிறது சஃபயா கோன் பிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா கேலஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு, டெட் ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த தின்னான நெயில்ஸை வந்து ஷேப் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சஃபயா கேலஸ் சாண்டர். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான கேலஸ், அந்த குதிக்காலில் இருக்கிற அது அந்த பித்த வெடிப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஸ்மூத் பண்ணிவிட்டு டெட் ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் டைஸ் பிட். இது வந்து பார்த்தீங்கன்னா நெயில்ஸில் இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஃபாலியேட் பண்ணும் கட் பண்ணி முடிச்ச அப்புறமா. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மோட் சொன்ன பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் ரொட்டேஷன். இது வந்து மேலே பண்ணிங்கன்னா ஃபார்வர்ட், ரிவர்ஸில் பண்ணிங்கன்னா ரிவர்ஸில் வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக சார்ஜ் பண்ணுறது எப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஆரஞ்சு பட்டன் எரியும் போது இது வந்து சார்ஜிங்கில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா காலில் வந்து குதிகால் வெடிப்பு இருக்குது, இல்லைன்னா ஹஸ்பண்டுக்கு ஷூ போடுறதுனால வந்து அந்த கேலசஸ்லாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சில்வரில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிள்ளையார் மனை தான் வாங்கணும் அப்படி. பிள்ளையார் மனையும் ஊதுவத்தி ஸ்டாண்டும் வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. பட் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வச்சுருந்தது. ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிருச்சு. சரி ரெண்டுத்தையும் வந்து மாற்றலாம் அப்படின்னு தான் போனோம். பட் கலெக்ஷன்ஸே வந்து எனக்கு அவ்வளோவா வந்து ஓகேவா படலை. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ஜிஆர்டி தான் போயிருந்தோம். ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் வந்து பெரம்பூர் ஜிஆர்டியில் ஆல்ரெடி வந்து பார்த்தது தான் சொல்லியிருந்தாரு. சரி ஓகே நம்ம வந்து ஜஸ்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தீங்கன்னா எனக்கு அதை பார்த்த உடனே நம்மக்கிட்ட வந்து எல்லாமே என்ன சொல்கிறது, எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல தெரியல. ஆக்சுவலி நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சில்வரில் தான் வச்சுருக்கேன் வெள்ளி இது பூஜை பாத்திரங்கள்லாம் அம்மா வீட்டில் கொடுத்தது. எனக்கு வந்து அதை பார்த்தோன்னே அங்கே இருக்கிற டிசைன்லாம் பார்த்தோன்னே என்கிட்ட இருக்கிறது எதுவுமே பிடிக்காம போயிடுச்சு. எல்லாத்தையும் வந்து நம்ம ஆன்டிக்கில் மாற்றிக்கணும். ஆன்டிக் ஃபினிஷ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது கருக்கவே கருக்காதான், நீங்கள் வந்து தேய்ச்சி கழுவணும்னு அவசியமே கிடையாது. நான் வந்து பேசிக்காக ஒரு சோம்பேறி, இதெல்லாம் தேய்ச்சி கழுவி அதெல்லாம் வைக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து கஷ்டம். அவங்க சொன்னோடனே ஐயோ ஆன்டிக்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம் மேடம், நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா பாருங்கள் ஓப்பன்லேயே தான் வச்சுருக்கோம் எல்லாமே ஆன்டிக்கு, கருக்கவே இல்லை. ஏன்னா அது மாடலே அந்த மாதிரி அந்த ஃபினிஷிங். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி ஸ்டாண்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து பார்த்தீங்கன்னா இது சங்கு சக்கரம் வச்ச மாதிரி இருந்தது. அதில் ஒன்று மட்டும் உடஞ்சிருச்சு. சரி அதை மாற்றலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து இந்த மாதிரி மாடல் ஆன்டிக்கில் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் மாற்றிடணும், மாற்றிட்டு எல்லாமே ஆன்டிக்கில் வாங்கணும்னு. எங்கள் அம்மா இதை கேட்டாங்கன்னு திட்டுவாங்க, ஏன்டி புதுசாக ஒரு தடவை கூட நீ விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருக்க மாட்டேன், அதுக்குள்ளே மாத்துறதை பற்றி யோசிக்கிறியா அப்படின்னு. அந்த விளக்குலாம் பாருங்களேன் என்ன அழகாக இருக்குது. இதில் ஒன்று நான் பார்த்தேங்க, இந்த தசாவதாரம் செட் வந்து நான் மரத்தில் செஞ்சு வீட்டில் மாட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதில் மாட்டலாமா மாட்டக்கூடாதுன்னு தெரியல, வச்சு ஒரு ஃபேன்சிக்காக அதை பார்த்து அதை வந்து இங்கே நான் வெள்ளியில் பார்த்தேன். சின்ன சைஸ் தான், பட் அவ்வளோ அழகு. இந்த பாருங்கள் அஷ்டலக்ஷ்மி, அதுலேயே பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபினிஷ்லேயும் இருந்தது, வெள்ளி நார்மல் வெள்ளிலையும் இருந்தது, இதுலேயும் ஆன்டிக்லேயும் இருந்தது. இது யார் வீடியோ எடுத்ததுன்னு தெரியல, நம்ம என் பொண்ணு வச்சுட்ருக்கான்னு நினைக்கிறேன். சரியாக ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் அவுட் பண்ணிகிட்ருக்கான். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வேலைக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வெட்டிங்க்கு வந்து கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆக்சுவலி நம்ம மணி என்னை பொறுத்த வரைக்கும் எனி வெட்டிங் ஒரு ரிசப்ஷன் மணி கார்டு கொடுக்குறது எனக்கு வந்து கவரில் பணம் போட்டு கொடுக்குறது தான் என்னுடைய இது, மோர் தென் அ கிஃப்ட். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணி நிறைய செலவு பண்ணி வெட்டிங் பண்ணியிருப்பாங்க. நம்ம காசாக கொடுக்குறோன்னா அவங்களுக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் என் ஹஸ்பண்ட் வந்து இல்லை, ஏன்னா அவரோட ஃப்ரெண்டோட வெட்டிங்கு, ஸோ ஏதாவது நம்ம கிஃப்ட் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி சாமி படம் அது மாதிரி தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அந்த எந்திரம் அந்த இதெல்லாம் வச்சு சாமி இதில் வைப்பாங்க பார்த்தி, சாமி ரூமில் ஓப்பன் பண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி காமிச்சாங்க. இதுதான் ஆக்சுவலி ஃபைனலைஸ் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்டு. வெள்ளியில் நமக்கு வந்து ஃப்ரேம். இது பாருங்க பா சூப்பருங்க. 40 கிராம் ஆக்சுவலி இந்த வெள்ளி ஃபுல்லாகவே வந்து 3Dயில் பியூர் வெள்ளி. லைக் எவ்வளோ அழகான ஃப்ரேம் பார்த்தீங்களா. அழகாக நம்ம வந்து ஃபேன்சியாகவும் வைக்கலாம், லைக் சாமிக்காகவும் வைக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் ஒன்று ஃபைனலைஸ் பண்ணி வச்சுட்டோம் இந்த ஃப்ரேமில் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்கும சிமிழ் பார்க்கலாம், அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இந்த தசாவதாரம் இதான் நான் சொன்னேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. ஆன்டிக் ஆல்வேஸ் கிவ்ஸ், என்ன சொல்கிறது, கலரில் அந்த ஃபேராக இருக்கிற ஒரு பொருளை விட டார்க்காக இருக்கிற பொருள் வந்து டிஃபைன் பண்ணி காட்டும் அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம். இப்போ ஒரு ஒரு இதுவே அந்த பாடி பில்டிங்கே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வந்து அந்த டார்க்கான ஒரு இது வந்து பூசிப்பாங்க, அந்த டேனிங் பண்ணிப்பாங்க. ஸோ that அவங்களுடைய கட்லாம் வந்து அவ்வளோ கிளியராக தெரியும் அப்படின்வாங்கல்ல. இப்போ நார்மல் வெளியில் வந்து நிறைய கட்டிங்ஸ் வந்து தெரியாது அந்த ஒரு சிலையில். ஆனால் அந்த ஆன்டிக்கில் அப்பா எவ்வளோ அழகாக இருந்தது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன் என்னோடய திவ்யா சரவணன் சேனல்லையும், ஒரு வெள்ளியில் வந்து ஒரு இது வாங்கியிருந்தோம்னு சொல்லிட்டு முருகரோட ஓம் போட்டு வேல் போட்டு, அப்போ அதுவும் ஆன்டிக் கப்பில் எவ்வளோ அழகு தெரியுங்களா, மோர் தென் வெள்ளியை விட. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். பாதாம் மில்க் குடிச்சிட்டு நம்ம வந்து கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளி காயின்ஸ் கொஞ்சம் வாங்கினோம் ஒரு சேவிங்ஸ்க்காக. ஏன்னா இப்போ வந்து வெள்ளி ரேட்டு வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளி ரேட் வந்து ஒரு 10 இயர்ஸ் டவுன் the இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு டிராஸ்டிக்கான ஒரு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ வெளியில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம வந்து கிஃப்ட்டும் வெளியிலே வாங்கிக்கலாம், வெள்ளி காயின் வாங்கிக்கலாம். சரி, நம்மளுமே வந்து நம்ம என்ன விஷயத்துக்கு போனோமோ அந்த நமக்கு வந்து ஆக்சுவலி கொஞ்சம் கூப்பன்ஸ் இருந்தது ஜிஆர்டியில், அதை வந்து வெள்ளிக்கே மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு வெள்ளி காயின்ஸே வாங்கிட்டு வந்துட்டோம். ஃப்யூச்சரில் வேணால் அந்த பிள்ளையார் மனை அதெல்லாம் மாற்றும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அடையார் ஆனந்த் பவன் ஏதாவது நமக்கு வந்து இப்போ ரீசெண்டாக நான் become a vegetarian fan. So அதனால் வடை, தோசை, பன்னீர் இது அதெல்லாம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். எனக்கு வந்து பன்னீர் கிரேவி அவ்வளோவா பிடிக்கல. நான் எக்ஸ்ட்ரீம் சுகர், சர்க்கரையை வந்து வாலண்டர்லி போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி வச்ச மாதிரி இருந்தது. என்னமோ தெரியல, சர்க்கரை ரொம்ப அதிகமாக இருந்தது. எனக்கு இந்த வாட்டி வந்து அந்த பன்னீர் கிரேவி பிடிக்கல. எப்போவுமே பிடிக்கும் இங்கே, கொஞ்சமாவது ஸ்பைசியாக இருக்கணும், ஃபுல்லாகவே சர்க்கரையை கொட்டி கலக்கி வச்ச மாதிரி இருந்தது. அவ்வளோதான். என் பையனை மிஸ் பண்ணுறோம். என் பையனை வீட்டில் விட்டுட்டு வந்தோம். ஏன்னா ஜஸ்ட் லைக் that போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. எதுவும் இல்லாமல் இங்கே பார்க்கிங் பிரச்சனை வேறு, நமக்கு சொல்லவே தேவையில்லை. அண்ணா நகர் ஏரியாவில் பார்க்கிங் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால் அவனுக்குமே வந்து என் பையன் என்ஜாய் பண்ணுவான் பீயிங் அலோன். என்ன மாதிரி எனக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் தனியாக இருக்கிறதுனா ஐயோ, அதை விட ஹாப்பியஸ்ட் இது எதுவுமே கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க, இந்த vlog வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு vlogல சந்திப்போம். யாரெல்லாம் வந்து ஃபில்டர் காஃபி ரசிகைகள் அப்படின்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.